அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி மூணாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலை கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. இந்த கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் வேறுபட்டு காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த கிரக பெயர்ச்சியானது மனித வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த இடமாற்றங்கள் மக்களினுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு அம்சங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் வந்து அதாவது இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி அப்படி புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் நிகழக்கூடிய வகையில் பார்க்கும் பொழுது மே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த கிரக மாற்றம் சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும் அல்லது கலவையான நிலைகளை தருமா, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் குரு, பஞ்சமதிபதி செவ்வாய் ஆகியோர் அனுகூலமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்லணும். வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிட்டுங்க. அதே மாதிரி காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். சில நேரங்களில் மனம் மகிழும்படியாக அனைத்து விஷயங்களும் நல்லபடியாகவே நடந்து முடியும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிச்சிடும். பணவரத்து உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கிறதுல எந்த ஒரு இடையூறுமே இருக்காது.
குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். ஆனாலும் அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகள் பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் உண்டாக செய்யும். நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க பாருங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியமாகிறது. கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறைய ஆரம்பிக்கும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிப்பீங்க. அதே மாதிரி உயர்ந்த எண்ணங்களை உடைய உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறந்த பேச்சின் இனிமையின் காரணமாக காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்க பெறுவீங்க. எதுலையுமே சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருப்திகரமாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக அலைய வேண்டியும் இருக்கலாம். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கப்பெறுங்க. வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலையும் உருவாகுங்க. மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆலோசனையை மீறி தனி ஆவர்த்தனம் காட்ட வேண்டாம். மக்களிடம் நெருங்கி பழகுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கல்வியில திருப்தி உண்டாக பெறும். அதே மாதிரி எத்தனை தடை வந்தாலும் அதை உடைத்து வாழ்க்கையில முன்னேறக்கூடிய உங்களுக்கு இந்த வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரக நிலை கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்குது. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகைகள்லையுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனுகூலமான பலன்கள் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து சற்று அதிகரிக்குங்க. எதிர்ப்புகளும் விலக்க ஆரம்பிச்சிடும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களும் சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. வியாபார போட்டிகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகுங்க. தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெறுவாங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் சுப காரியங்களும் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மை நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவாங்க. சகாக்கள் மத்தியில் ஆதரவு பெருகுங்க. வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் படைப்பு திறன் வளர ஆரம்பிச்சிடும். பொ பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குற அளவுக்கு பிரபலமாகக்கூடிய வகையில் நீங்கள் திகழப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரும் அளவில் வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கப்பெறுங்க. உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. அப்படி ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரக மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால அனைத்து விதத்துலேயும் அனைத்து காரியங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படலாமே தவிர பெரிய அளவில் வந்து எந்த வித பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலநிலைகளுக்கு ஏற்றவாறு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அள அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக ஏற்படும் அப்படிங்கிறதால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கவனத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பிரச்சனையே இல்லாத ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த காலத்தில் நம்ம தப்பி தவறி சில விஷயங்கள் வந்து செய்யும்போது அது தவறுதலாக முடியலாம், இல்லை அது ஒரு பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அந்த மாதிரியான நீங்கள் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். அனைத்து வித கஷ்டங்களும் நீங்க பெறும், ஆரோக்கியம் உண்டாக பெறும். அதே மாதிரி நவக்கிரக குருவை வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருமுருகாற்றுப்படைய பிரயாணம் செய்து வர கந்தன் அருளால கண்ட பிணி நீங்கும், குடும்ப கஷ்டம் தீருங்க.